Koppiyam உண்மையும் பின்னணியும்.
இன்னைக்கு பண தேவைகள் நிறைந்த ஒரு அவசரமான உலகத்தில் பின்னப்பட்டிருக்கக்கூடிய மோசடி வலைகளில் சிக்காதவங்கன்னு யாருமே கிடையாது. இதனை உணர்த்தும் விதமாக ஒரு மோசடி கும்பல் ஒன்று கோவையில் குறைந்த வட்டிக்கு கோடிக்கணக்கான பணம் வாங்கி தர்றோம் அப்படின்னு சொல்லி ஒரு தொண்டு நிறுவனத்தின் பேரில் பெண்களை ஏமாற்றி லட்சக்கணக்கில் மோசடி பண்ண சம்பவத்தை பற்றி இப்போ பார்க்கலாம்.
கோவை மாவட்டம் சூலூர் பட்டணம் பகுதியில் இயங்கி வரும் மகளிர் சுய உதவி குழுக்களை குறிவைத்த மோசடி கும்பல் ஒன்று மாற்றுத்திறனாளிகளுக்கு ஐம்பது பைசா வட்டிக்கு கோடிக்கணக்கில் கடன் தருவதாக கூறி பலரையும் நம்ப வைத்திருக்கிறது. இதனை நம்பிய ஒரு சிலர் அவர்களிடம் பதினைந்து லட்சம் ரூபாய் வரை பெற்றிருக்கின்றனர். இதையடுத்து பணம் கொடுத்து இரண்டு மாதங்களான நிலையில் மீண்டும் அவர்களை தொடர்பு கொண்ட அந்த கும்பல் வெளிநாட்டிலிருந்து ஆறு கோடி ரூபாய் பணம் வந்திருப்பதாகவும் அந்த பணத்தை பெற்றுத் தருவதற்கு ஒரு சதவீதம் கமிஷனாக ஆறு புள்ளி ஐந்து லட்சம் கொடுத்தால் பல கோடிகள் கிடைக்கும் என்று கூறி அவர்களின் ஆசையை தூண்டியிருக்கின்றனர். இதை கேட்டு நம்பாத அவர்கள் பணத்தை பார்க்க வேண்டும் என்று கூறவே அந்த கும்பல் அவர்களை பழனிக்கு வரவழைத்து காருக்குள் கட்டுக்கட்டாக பணம் இருந்ததை காண்பித்திருக்கின்றனர். இதை கண்டு ஆச்சரியத்தில் உறைந்து போன அவர்கள் உடனடியாக மூன்று லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்துவிட்டு ஆறு கோடி ரூபாய் பணம் கையில் கிடைத்தவுடன் மீதி பணத்தை தருவதாகவும் தெரிவித்திருக்கின்றனர். இதையடுத்து அந்த கும்பலும் ஒரு வீட்டில் பணத்தை வைத்துவிட்டு சாவியை வேறொருவரிடம் கொடுத்துவிட்டு சென்றிருக்கிறது. இதையடுத்து பணத்தை கொடுத்தவர்கள் அறையை திறந்து பார்த்த பொழுது அங்கு ஐநூறு ரூபாய் சாயலில் போலி தாள்கள் அடங்கிய கட்டுக்கள் இருந்ததைக் கண்டு அதிர்ச்சியில் உறைந்து போயினர். இதையடுத்தே தாம் ஏமாற்றப்பட்டதை அறிந்த அவர்கள் உடனடியாக சூலூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். பின்னர் அவர்களின் புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் அது குறித்து நடத்திய விசாரணையில் மணிகண்டன் என்ற நபரும் விஜயா என்பவரும் சேர்ந்து இந்த மோசடியில் ஈடுபட்டது வெளிச்சத்திற்கு வந்தது. பின்னர் மணிகண்டனை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து கோடிக்கணக்கான போலி ரூபாய் கட்டுக்களை பறிமுதல் செய்தனர். மேலும் தலைமறைவாகியுள்ள இந்த மோசடி சம்பவத்தின் முக்கிய குற்றவாளியான விஜயாவை போலீசார் தீவிரமாக தேடி வரும் நிலையில் கைது செய்யப்பட்ட மணிகண்டனை போலீசார் கோவை மத்திய சிறையில் அடைத்தனர். இதனால் அந்த பகுதியில் இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
பொதுவாக பார்த்தோம்னா வருமானங்களை ஈட்டும் பெண்களாகட்டும், வீட்டில் இருக்கும் பெண்களாகட்டும், பணத்தை சேமிப்பதற்கு என்ன வழி, பணத்தை இரட்டிப்பாப்பதற்கு என்ன வழின்னு நினச்சிட்டு தேவையில்லாத இடங்களில் முதலீடு செய்கிறாங்க. அந்த கால முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா தீபாவளி சீட்டு அப்படிங்கிறது ஒன்று போட்டுக்கிட்டு அதில் பணத்தை மாதம் மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டும், நகை சீட்டுகளில் மாதம் மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டும் பல முறை ஏமாந்து அதற்கு பின்னால் அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்ட பொருளாதார குற்றப்பிரிவு என்று தனிப்பிரிவே உருவாக்கப்பட்டது. முன்னிலிருந்து இந்திய தண்டனை சட்டம் ஐபிசியில் அந்த மாதிரி ஒரு வகையான பிரிவுகள் இல்லாதனால அந்த பணத்தை திரும்ப பெற்று கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறக்காக கடந்த தமிழ்நாடு அரசு வந்து சிறப்பு சட்டமாக ஒரு சிறப்பு சட்டத்தை ஏற்படுத்தியது. அதற்காக சிறப்பு நீதிமன்றங்களும் மாவட்டம் தோறும் உள்ளது. அதன்படி பார்க்கும்போது பலவேறு காலகட்டங்களில் பல்வேறு இந்த மாதிரியான பணங்களை இழந்தவர்கள், ஈமு கோழி, நாட்டுக்கோழி திட்டம் அந்த மாதிரிலாம். இப்போ புதிதாக வந்திருக்கக்கூடிய சைபர் கிரைம் ஆகட்டும், அதே போல் பெண்களை ஏமாற்றுவது வந்து தமிழ்நாட்டில் நிறைய இடங்களில் நடக்குது. அந்த சூலூரில் நடந்த செயல்களை பார்த்திங்கன்னா, அஞ்சு லட்ச ரூபா பணம் போடுங்க, உங்களுக்கு அதை வந்து ஒரு ட்ரஸ்ட்டு மூலமாக வெளிநாடுகளிலிருந்து பணங்களை கொண்டாடுறோம், உங்களுக்கு பணம் வந்து ஒரு கோடி ரூபா கிடைக்கும் அப்படின்னு ஆசை வார்த்தையை கூறும்போது எந்த ஒரு பெண்மணியும் அந்த ஆசைக்கு அடிமையாகிறார்கள். அந்த மாதிரி அடிமையானது காரணத்தினால அவங்க கொடுத்த பணத்தை இழக்க நேரிடுகிறது. போலீஸையும் குறை சொல்லி நம்ம குறை சொல்வது தவறான ஒன்றாகும். பெண்கள் இந்த மாதிரி விஷயங்களில் ரொம்ப ஜாக்கிரதையாகவும் எந்த ஒரு முதலீடு இருந்தாலும் கேட்டு சரியான முதலீடுகளை பண்ணணும்னு அதிக ஆசைப்பட்டு வங்கிகள் இல்லாத முதலீடுகளை பண்ணி ஏமாறக்கூடாதுன்னு இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன்.
சமீப காலங்களாக அதிகரித்து வரக்கூடிய இந்த சைபர் கிரைம் குற்றங்களுக்கு முன்னோடியாக இவங்கள மாதிரியான ஆட்கள் தொண்டு நிறுவனங்கள் பெயரில் வெளிநாட்டில இருந்து கோடிக்கணக்கில் பணம் வருதுன்னு சொல்லி மோசடி பண்ணி பல குடும்பங்களை இன்னைக்கு தெருவில் நிறுத்திருக்கிறாங்க. எனவே இது போன்ற சம்பவங்களை எல்லாம் பார்த்ததுக்கு பின்னாடியாவது குறுக்கு வழியில பணம் சம்பாதிக்க நினைக்கிறவங்க திருந்தணும், மாறணும் அப்படிங்கிறதோட பலருடைய வாழ்க்கையில் விளையாடக்கூடியவங்களை போன்றவங்களுக்கு காவல்துறை சரியான பாடம் கற்பிக்கணும் அப்படிங்கிறதான் எல்லாருடைய வேண்டுகோளும்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.